வணக்க மக்களே, மக்கானாவின் ஆரோக்கிய நன்மைகளை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ Makhana வந்து வெறும் மொறுமொறுப்பான சிற்றுண்டி கிடையாதுங்க. இது பல வழிகளில் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. ஸோ Makhana அப்படின்னா நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி நினச்சிக்கிறோம், கிடையாது. இது வந்து நம்ம வறுத்து சாப்பிட்றதை விட நம்ம வேற ஏதாவது வழிகளில் சாப்பிட்டா இன்னும் வந்து நிறைய ஆரோக்கியங்களை தரும். இதில் நிறைய புரதம், நார் சத்து இந்த மாதிரியான தாவர சத்துகள் அதிகமாக காணப்படுது. ஸோ உடல் எடையை குறைப்பது முதல் நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படுது. அப்படி என்னென்ன இருக்குது, எந்த மாதிரியான ஆரோக்கியத்திற்கு இது பயன்படுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து வந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, உடல் எடையை குறைக்க இந்த தாமரை விதை அப்படின்னு சொல்லக்கூடிய Makhana ரொம்பவே வந்து பயன்படுதாங்க. ஸோ வந்து விரதத்தின் போது இந்த உணவு உட்கொள்ளப்படுவதா வந்து முக்கிய காரணமாக இதில் அதிக அளவில் ஆற்றல் ஆதாரமாக இருக்குது. ஸோ வந்து விரதங்களில் வந்து ஒரு சில உணவுகளை சாப்பிடக்கூடாது, விரதம்னாவே சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே. அதனால் ஒரு ஆற்றலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இதுதாங்க. இதில் வந்து புரத சத்து மற்றும் நார் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இதனால் இது ஒரு ஆரோக்கிய உணவாக வந்து கருதப்படுது. இதில் இருக்கக்கூடிய புரத சத்து நீண்ட நேரம் நமக்கு பசியை வந்து ஏற்படுத்தாது. ஸோ பசியை கட்டுப்படுத்துவதன் மூலம் அதிக கலோரிகளை வந்து உட்கொள்வதிலிருந்து நம்மை வந்து கா பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த உணவை பச்சையாகவும் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா வந்து உப்பு மற்றும் கருப்பு மிளகு சேர்த்து சமைத்து சாப்பிடலாம். இதில் நிறைஞ்சிருக்கக்கூடிய பல ஆரோக்கிய நன்மைகள் காரணமாக தான் வந்து இது ஒரு ஆரோக்கியமான சிற்றுண்டியாக கருதப்படுது. இந்த உணவை காலையில் இல்லைன்னா வந்து மதியம் என ஏதேனும் ஒரு வேளை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், அவ்வளோ நல்லது. ஸோ மக்கானாவில் வந்து ஃப்ளவனாய்டுகள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. மேலும் இது வந்து இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து சரும ஆரோக்கியத்தை வந்து ஊக்குவிக்கிறது. ஸோ வந்து இதில் குறைஞ்ச அளவில் கிளைசமிக் குறியீடு வந்து இருக்கிறதுனால ஆரோக்கியமான இரத்த குளுக்கோஸ் அளவை வந்து ஒழுங்குபடுத்துவதில் இது பெரும் பங்கினை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு வந்து ஆய்வுகள் நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம் என்னன்னா, இதில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்து வந்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு இந்த மக்கானாவில். எனவே இது எலும்பு ஆரோக்கியத்தை பராமரிக்க மிகவும் வந்து அத்தியாவசியமான ஊட்டச்சத்து அப்படின்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, எலும்புகள், பற்கள் மற்றும் மூட்டு பிரச்சனை போன்ற நிலைமைகளை சரி செய்ய உங்களுடைய உணவில் நீங்கள் இந்த Makhana சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ தாவர விதை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு Makhana தாமரையிலிருந்து, அதாவது தாமரையில் இருக்கக்கூடிய அந்த விதைகள்லேருந்து வந்து பார்க்கப்படுது. ஸோ ரொம்பவே சத்து வாய்ந்தது, ரொம்பவே ஆரோக்கியமானது. அதனால் தொடர்ந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ மக்கானாவில் புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் ஆக்சிஜன் ஏற்றங்கள் நிறைஞ்சிருக்கு. அவை ஊட்டச்சத்துக்களுடன் நிறைஞ்சவை. இதில் வந்து கார்போஹைட்ரேட், கால்சியம், மெக்னீசியம் இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால தான் இது வந்து அவ்வளோ நல்லது, அவ்வளோ ஆரோக்கியமானது. ஸோ தாமரை விதைகளில் கிடைக்கக்கூடிய இந்த சத்துக்களை வைத்து நிறையவே வந்து நன்மைகள் நான் சொன்னேன். உடல் எடை குறைப்பது, நமக்கு ஒரு ஆற்றலை வந்து தருது. ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு விஷயம். கலோரி வந்து இதில் குறைவாக இருக்கிறதுனால தான் உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க தாமரை விதைகளை வந்து அவங்களுடைய உணவில் சேர்த்து கொள்வது உடலுக்கு வந்து ஒரு சக்தியை தந்து ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கலாம். அதுக்கப்புறம் செரிமான பிரச்சனை செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் கூட வந்து செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் இந்த மாதிரியான சிக்கலான ஒரு பாதிப்பை எதிர்கொள்கிறவங்க கூட ஒரு தீர்வாக வந்து தாமரை விதைகளை பயன்படுத்திக்கலாம். இது வந்து செரிமானத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மலமிளகியாக வந்து செயல்படுது. ரொம்ப ஆரோக்கியமாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இதய ஆரோக்கியம்ங்க. ஸோ உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து தாமரை விதைகளுக்கு இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ஆகிய சத்துக்கள் நம்மளுடைய உணவில் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவுது. ஆகவே இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு வண்ணம் நம்ம தாமரை விதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கானாவை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஸோ குறைவான கிளைசமிக் இன்ஸ்டன்ட் கொண்ட உணவுப் பொருளாக வந்து தாமரை விதைகள் இருக்குதுங்க. இதனை நம்ம எடுத்துக்கொள்வதனால நம்மளுடைய உடலில் ரத்த சர்க்கரை அளவு உடனடியாக வந்து உயர்த்த விடாது. அந்த வகையில் சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூட இந்த ஒரு உணவை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ நிறைவான புரத சத்து, செரிமான ஆரோக்கியம், இதய ஆரோக்கியம், அதுக்கப்புறம் உடல் எடை குறைப்பு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்துறதுனால தான் மக்கள் வந்து தினமும் இதை சிற்றுண்டியாக சாப்பிட வேணும் அப்படின்னு வந்து அறிவுறுத்தக்கூடிய ஒரு காரணமே. அதனால் இதுக்கு மேலேயாச்சும் நீங்கள் சிற்றுண்டியாகவோ இல்லைனா ஸ்நாக்ஸாகவோ ஏதாவது ஒரு வகையில் இந்த தாமரை விதை அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கானாவை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது போல் நிறைய விஷயங்கள் ஊட்டச்சத்து நிறைந்த தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.